சேலத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான இசை மற்றும் நடன போட்டியில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
தமிழ்நாடு நடனம் மற்றும் இசை சங்கம் சார்பாக தேசிய அளவிலான இசை மற்றும் நடனப் போட்டி சேலத்தில் நடத்தப்பட்டது. ஐந்து வயது முதல் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ஏழு பிரிவுகளில் இந்த போட்டி நடைபெற்றது. தனி நடனம், குழு நடனம், கிராமிய நடனம், வெஸ்டர்ன் என பல்வேறு பிரிவுகளில் நடந்த போட்டியில் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
நான் ஜெயராயன் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து டான்ஸ் கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசை. இப்போ நான் நேஷ்னல் லெவலில் தேர்ட் ப்ளேஸ் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி காம்படிஷன் நிறையா வச்சாங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ வந்து தேர்ட் தேர்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கோம் நேஷ்னல் லெவலில். இந்த மாதிரி அடிக்கடி வச்சாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயாவது ரேராக தான் வைக்கிறாங்க. அதே மாதிரி அடிக்கடி வச்சாங்கன்னா நாங்கள் வின் பண்ண சான்ஸ் இருக்குது. எங்கள் டேலண்ட்டை காமிக்கவும் முடியும்.
தமிழகத்தில் இசை நடனத்துக்கென பிரத்யேகமாக போட்டிகள் நடத்தப்படுவது இதுவே முதல் முறை என்றும் சர்வதேச அளவிலான போட்டியை வரும் ஜூன் மாதம் நடத்த இருப்பதாகவும் தமிழ்நாடு நடனம் மற்றும் இசை சங்க தலைவர் மாங் பிரசாத் தெரிவித்தார்.
இதில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த முந்நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கு பெற்றனர். இதில் பார்த்திங்கன்னா சோலோ, டியோ, குரூப் மற்றும் ட்ரியோ போன்ற பல்வேறு வகையான போட்டிகளில் வந்து பங்கு பெற்றாங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக இதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மற்றும் சிறந்தாக சிறப்பாக விளையாண்ட மாணவ மாணவிகளுக்கு வந்து சர்வதேச அளவிலான போட்டி வந்து ஜூலையில் நடத்தலாம்னு இருக்கோம். தமிழ்நாடு டான்ஸ் அண்ட் மியூசிக் சங்கத்தின் சார்பாக அதில் அவங்களுக்கு வாய்ப்பு அளிக்க நாங்கள் முயற்சி பண்ணோம்.
திரைப்பட பாடல்களுக்கு ஏற்றவாறு நடன அரங்கில் போட்டியாளர்கள் நேர்த்தியாக நடனமாடியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது.